இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட எண்ணங்கள் அப்படி உயர்ந்த கோபுர கலசம் மாதிரி உயர்ந்து இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமைசாலியாகவும் ரொம்ப நிதானமாகவங்களாகவும் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சிற்பக்கலையில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இந்த கும்பராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சிற்பம் செய்கிறதுக்கு அதிக அளவு பொறுமை தேவைப்படும். அந்த அளவுக்கு பொறுமை உள்ள ஒரு நபர்கள் அப்படின்னு இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு செயலையுமே நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கனரக தொழிற்சாலைகளில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களாக இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப பொறுமையாகவும் எந்திரங்களை ரொம்ப கரெக்டாக ஃபிட் பண்ணக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரிய பெரிய எலக்ட்ரானிக் நிறுவனங்கள்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனியோட கரத்துவம் பெற்ற ஒரு ராசி. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறது இரும்பு சம்பந்தமான தொழில் இவங்க பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உடையில ஒரு கரை ஏற்பட்டால் கூட அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. வேலையை கரெக்டாக முடிச்சு நான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய மிகப்பெரிய பலமே இவங்களுடைய கடின உழைப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட வேலையுமே ஒரு நொடி பொழுதுல அதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமை உள்ள ஒரு நபராக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் மனதுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, மனதிலேயே வைத்துட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் ரொம்ப பழகினவங்களால தான் இவங்களை பற்றி புரிஞ்சிக்கவே முடியும். அந்த அளவுக்கு தன்னுடைய மனதுக்குள்ளே இருக்கிறத வெளியில் காட்டிக்க மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்ல. ஒரு 30 31 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 31லேருந்து ஒரு 40 வயதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேறி வருவாங்க. அந்த காலகட்ட அமைப்பில் ஒரு 40 வயதுக்கெல்லாம் ஓரளவுக்கு வளர்ச்சியை இவங்க எதிர்பார்க்கலாம். ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். அஞ்சா நெஞ்ச பேர்வழிகள் அப்படின்னு ஒரு சில இடத்தெல்லாம் பேர் வாங்கியிருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடியவங்களா அந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. தனக்கு பிடிச்சா மட்டும்தான் அவங்ககிட்ட பழகுவாங்க, பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த வருகின்ற வாரத்தில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசியில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருந்தார். நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா ராசி அதிபதி வக்கரக நிவர்த்தி ஆகும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், நல்ல ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு திறமையாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி செயல்படுவீங்க. கடினமாக உழைப்பு போடணும். கடினமாக உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சனி பகவானோடு சேர்ந்து ராகு இணைந்திருக்கிறார் இந்த காலகட்டத்தில். ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான், கலஸ்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கர்ம ஜீவஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு நீண்ட நாளாக எந்த ஒரு காரியம் தடைபட்டுக்கிட்டே இருந்துச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் இருந்த அந்த மனசஞ்சலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விட்டு கொடுக்குற மனப்பான்மை இந்த உங்களுக்கு கொஞ்சம் இருந்தாலும் கூட உங்களுடைய கொள்கைக்காக அதிகம் பாடுபடுவீங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகம் பேசுறதை தவிர்த்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நிதானமாக உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு அந்த வழியில் நீங்கள் பின்பற்ற வேண்டாம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க இருக்காங்க அப்படின்னா மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. எல்லாருக்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் முழுமையாக நம்ப வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய நண்பர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கவனமாக செயல்படுறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குறிக்கோளை மட்டும் மைண்டில் வச்சுட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத கொஞ்சம் குளறுபடிகள் ஏற்படும். மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப துணிச்சலாக ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. அது உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கும்பராசி என்பவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. மேலதிகாரி உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வேலையும் உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வார இறுதியில் ஓரளவுக்கு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு இடர்பாடு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் கடினமான உழைப்பாளிகள். ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த நேரம் காலம் அறியாமல் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது பிரச்சனை அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கும்பராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு நன்மையும் ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும். பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்ககிட்ட பேசும்போது பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதிகம் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிட்டு விவேகமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுங்க. குறிப்பாக சக நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் மந்தமான போக்கு இருக்கும். வேகம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு குறையக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. போட்டி பந்தயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கூடுதல் கவனத்தோடு இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக மாணவர்கிட்டயோ கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. நல்ல ஒரு மதிப்பு பெறக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வலம் வருவீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. கவனத்தோடு படிக்கணும். கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரிந்து சென்ற கணவன் மனைவிலாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப தேவைகள்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். வருமானம் சிறப்பாக இருக்குது. மருத்துவ தொழில் புரிவவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல சோதனைகளை கடந்து இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சோதனை காலம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். உல்லாசமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அது கூட ஒரு சில ஆதாயங்களை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனதில் ஒரு விதமான குழப்பம் ஓடிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக செயல்படுறோமா, நம்ம ஏன் இதை கரெக்டாக செயல்படுத்த முடியல, மற்றவங்ககிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்போமா, அந்த மாதிரியெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனம் தோணும். இதை நம்ம இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி மனம் தோணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மன அமைதி வேணும் அப்படின்னா தியான பயிற்சி செய்யுங்க அல்லது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக மனதில் ஒரு அமைதி கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு தெளிவான முடிவை உங்களால் எடுக்க முடியும். முடிந்த அளவுக்கு மன அமைதிக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெற்றோர்கள்லாம் உங்களுடைய பிள்ளைகளை கவனிச்சிக்கிட்டே இருங்க. கரெக்டாக படிக்கிறாங்களா, கரெக்டாக செய்கிறாங்களா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல நல்ல தகவல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதன் மூலிமா சில ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அரசாங்கம் மூலிமா ஒரு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்யும் தொழிலில் சின்ன சின்ன இடமாற்றமோ பணியில் சின்ன சின்ன மாற்றமோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அம்மன் வழிபாடை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் ஆக்ரோஷமான அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேர்மையாக அதிக விஷயத்தில் ஈடுபடுங்க. ஏதாவது சட்டத்துக்கு புறமான விஷயங்கள்லாம் யாராவது உங்களை அழைக்கிறாங்க, அதில் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் கிளம்பிட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு நீதி நேர்மை தான் அதிகம் முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தவறுதலான ஆலோசனை உங்களை இதெல்லாம் செய்ய வைக்கும். கவனமாக செயல்படணும். ஆக்ரோஷமான அம்மன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.